அமெரிக்காவில் அப்படியே நியூயார்க் பக்கத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து ஒரு சின்னதாக ஒரு வண்டியை பார்த்தேங்க. இது பார்த்தா நின்றுட்டு இருந்துச்சு. இது என்ன, இதுவும் வண்டி ஏதாவது க்ளீனிங்காக ரோடு ஏதாவது க்ளீன் பண்ணுற வண்டியா, இல்லை நம்ம ஊர் ஐஸ் வண்டி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நல்லா பக்கத்தில் நின்று பார்த்தேங்க. மேலே ஒரு ரெட் கலர் ஃப்ளாக் வேறு இருந்துச்சு. ஒரு லேடி வந்து சுற்றி சுற்றி பார்த்துச்சு. இதே எதுக்கு இதை பார்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா உள்ளே ஒரு கவரை வச்சு மூடி ஏதோ பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தாங்க புரிஞ்சிச்சு. அது கரெக்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் ஆச்சு இல்லை வெஹிக்கிள். ஆஹா வண்டி கிளம்பிருச்சு ஐயா. அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, நம்ம ஊரில் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி யாரோ ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபுட்டை வாங்கிட்டு கிளம்பிருச்சுங்க. அவங்களும் வச்சு விட்டாங்க, போய்கிட்டே இருந்துச்சு. சரி நம்ம ஊராக இருந்தால் எவனாவது டப்பா தூக்கிட்டு போயிடுவாங்களேன்னு இப்போ நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன். எல்லா பக்கமும் நான் கேமரா இருக்குங்க. திடீர்னு நின்றுச்சுங்க ரோட்டில். நின்று நம்ம ஏதோ சுற்றி முற்றி பார்க்குற மாதிரி அதுவும் சுற்றி முற்றி பார்த்துச்சு. பார்த்துட்டு போய்கிட்டே இருந்துச்சு. சடனாக பார்த்தா பிரேக்கை போட்ட மாதிரி நின்றுச்சு. என்னடான்னு பார்த்தா அங்கிட்டிருந்து பஸ்ஸு வந்துட்டுருக்கு, சிக்னல் விழுந்துருச்சு. ஆஹா நம்ம ஊர் பயலுக சிக்னலெல்லாம் எங்கே பார்த்து போவோம், இந்த ரோபோ கூட பார்த்து போய்கிட்டு இருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்கும்போது. பாய் பாய்ன்னு சொல்லி கிளம்பிருச்சு. வரட்டா.